ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்று தினம் மே 10ஆம் தேதி பொதுவாக உலக அன்னையர் தினம். இந்த நாளில் உங்களோடு அதோடு கூட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். தமிழில் பழமொழி நிறைய சொல்லுவாங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாய் ஸ்தானத்தை உலகத்தில் யாரும் அடைய முடியாது. ஆண்டவர் நல்லவர். பைபிளை வாசிக்கிறோம்ல, தாயை போல தேற்றுகிற கர்த்தர், நீங்கள் எருசலேமை தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். தாய் தன் பாலகனை மறப்பாளோ என்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. தாயினுடைய ஸ்தானத்துக்கு ஈடா யாருமே வர முடியாது. நல்ல கவனிங்க, இந்த நாளில் நான் சொல்ல போகிற வார்த்தையை கவனிங்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் மோசே குறித்து சொல்ல ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கலாம்.
யாத்திராகமம் 2:9. பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி,
பார்வோனுடைய குமாரத்தி, அந்த ராணி, அந்த இளவரசி மோசேயுடைய தாயாரை நோக்கி,
நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள்.
இந்த பிள்ளை எடுத்துக்கொண்டு போய் எனக்கு வளர்த்துடு, நான் உனக்கு சம்பளம் தருகிறேன் என்றான். சரித்திரம் சொல்கிறது, பார்வோனுடைய மகள் அந்த ராணிக்கு, இளவரசிக்கு பிள்ளைகள் இல்லை. அன்னைக்குள்ள சட்டம், எபிரேய ஜனங்கள் எகிப்து அடிமைகளாயிருந்த போது பிறக்கிற ஆம்பளை பிள்ளைகள்லாம் கொன்றணும், நைல் நதியில் போட்டுறணும். அந்த நேரத்தில் அக்கறையோடு கூட 2 சகோதரிமார் செயல்பட்டார். ஒன்று தாய், இன்னொன்று சகோதரி. பிள்ளை நாணல் பெட்டி செய்து பிசினும் கீழும் பூசி அதில் வைத்து நதி ஓரத்தில் சிந்து, கங்கை, யமுனா, பிரம்மபுத்திரா, கோதாவரி, நம்ம ஊரில் தாமிரபரணி, இதிலெல்லாம் நிறைய ஈமக்கிரியைகளை போய் செய்வார்கள். அதுபோல் எகிப்தில் ராஜ குடும்பம் டெய்லி ஆச்சாரம் என்னவென்றால் அந்த நைலில் வந்து குளிப்பது, நைல் நதியில் குளிப்பது ஆச்சாரம். அவ தாதிமாரோடு வருகிறாள், பெட்டியை பார்க்கிறாள், பிள்ளை எடுக்கிறாள். அது மோசே. சகோதரி துரிதமாய் செயல்படுகிறாள், குழந்தை தாயிடத்தில் போகிறது. 2 காரியத்தை மோசேயின் தாய் செய்தாள். ஒன்று, பாதுகாத்தாள், எதிர்கால திட்டத்துக்காய் வளர்த்தாள். யோசித்து பாருங்கள், நடந்த சம்பவம் என்ன? 20 லட்சம் ஜனங்கள், குறைந்தது 20 லட்சம் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் கொண்டு போக மோசே பயன்படுத்தினார். அந்த மோசேயை வளர்க்கிற பொறுப்பை, பாதுகாக்கிற பொறுப்பை தாயிடத்தில் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பிள்ளையை கரெக்டாக வளருங்க. பிள்ளையாண்டனை நடத்த வேண்டிய விதமாய் நடத்தி முதிர் வயதில் விடாதிருப்பான். நான் சின்ன வயதிலே ஒரு புத்தகத்தில் படித்த சம்பவம் ஞாபகம். ஒரு மனிதன், வாலிபன், பயங்கரமான குற்றத்துக்காளாகி அவனுக்கு தூக்கு தண்டனை போட்டாங்க.
அந்த தூக்கு தண்டனை நேரத்தில் நான் கடைசி ஆசை என்ன என்று கேட்டபோது என் தாயாரை பார்த்து முத்தமிட விரும்புகிறேன் என்று சொன்னார். இவன் ஓடி போய் தாயை கட்டி பிடித்து முத்தமிடுகிறது போல முத்தமிட்டனால தாய் அலறினாள். எல்லாரும் நினைச்சாங்க முத்தமிடுகிறான், ஒருவேளை பாசத்தில் அழுகிறாள்னு நினைத்தாள். நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? தாயினுடைய காதை கடித்து துப்பி விட்டான். எல்லாரும் சொன்னாங்க, நீ ஒரு பைத்தியக்காரன், சாக போகிறாய், ஏற்கனவே உன் தாய் வேதனையோடு இருக்கிறாள், அந்த நேரத்தில் கூட கொஞ்சம் அப்படி பண்ணிட்டியே. இல்லை, அவ தாய் இல்லை, பேய். நான் சிறு வயதில் சின்ன சின்ன களவு செய்தேன், அது தெரிந்த போதும் அதை ஏற்றுக்கொண்டாள். அதை அடித்து திருத்திருந்தால் இந்த கொலை, இந்த தூக்கு தண்டனைக்கு நான் ஆளாயிருக்க மாட்டேன். என்னுடைய வளர்ச்சியின் வாழ்க்கையின் பாதிப்புக்கு காரணமே என் தாய் தான் என்று சொன்னான். தமிழை பழமொழி சொல்லுவாங்க, நூலை மாதிரி சேலை தாயை மாதிரி பிள்ளை. தமிழ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாய் ஆற்றுல பார்த்தா வீட்டில் பிள்ளையை பார்க்க வேண்டாம், உங்கள் பிள்ளைக்கு நல்ல தாயாருங்க. கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் என்னுடைய தாய் மரணம் அடைந்தார்கள். 92 வயது. 22 ஆண்டுக்கு முந்தைய என் தகப்பன் மரித்தார். என் தகப்பன் மரித்த போது எனக்கு சாட்சி சொல்ல நேரம் கிடைக்கவில்லை. என் தாயார் மரணத்தின் போது காலையில் ஜெபித்த போது கர்த்தர் சொன்னார், உன் தாயார்ட்ட நிறைய இல்லை, அதை சொல்லுனார். இன்னைக்கு அதை நினைப்பூட்டுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன இல்லை தெரியுமா? எங்கள் அம்மாட்ட கோபம் இல்லை, எங்கள் அம்மாட்ட பெருமை இல்லை, எங்கள் அம்மாட்ட வைராக்கியம் இல்லை, எங்கள் அம்மா சண்டை போட்டதில்லை. 30 ஆண்டை முடிந்திருந்த என் திருமண வாழ்க்கை ஒரு நாள் உன் மனைவி இப்படின்னு சொல்லி தந்ததில்லை, கடன் வாங்கினதில்லை, வட்டி வாங்கினதில்லை. அன்றைக்கி இயேசு தான் பரிகாரம்னு சொன்னாங்க. 92 வயது வரல என் தாயார் மருந்தெடுத்ததில்லை. இல்லை இல்லை இல்லை. ஆண்டவர் சொன்னார். ஸ்தோத்திரம். எப்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது உன் தாய் சாட்சி. இன்றைக்கி நாங்கள் ஆசீர்வாதமாக இருப்பது ஒன்று கர்த்தர், ரெண்டாவது பெற்றோர், குறிப்பாய் என் தாயார். நான் வேதத்தில் படித்து அறிந்து கொண்ட சத்தியத்தை பார்க்கலும் என் தாய் சின்ன வயதில் சொன்ன சத்தியங்களை என் மனதில் அதிகமாக இருக்கிறது. பிள்ளையை சரியாக வளங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க, உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நன்மை கிருபை தொடரும். ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். பிள்ளைகளை கர்த்தர்கள் வளர்த்துவிட கிருபை தாரும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுள்ள கிருபை தாங்குவதாக. Have a nice day.